ஒன்று சேர்ந்து செல்வோம், உறுதியாக வெல்வோம். தோழனுக்கு தோள் கொடுத்தும் இன்பம் காண்போம். பாடுபட்ட அன்னை பூமி யாருக்கென்று பார்க்கலாம். பண்பு கெட்ட மனிதருக்கு பாடமும் புகட்டலாம். பாடுபட்ட அன்னை பூமி யாருக்கென்று பார்க்கலாம். பண்பு கெட்ட மனிதருக்கு பாடமும் புகட்டலாம். ஒன்று சேர்ந்து செல்வோம், உறுதியாக வெல்வோம். தோழனுக்கு தோள் கொடுத்தும் இன்பம் காண்போம். நீர் பிடித்த வயலிலே ஏர் பிடித்த தோழனே, நெல்மணிக்கு சொந்தக்காரன் யாரடா? உன் நேர்மையான நெஞ்சை தொட்டு கூறடா. நீயடா நீயடா நீயடா. இந்த பூமி தந்தது உன் உழைப்பில் வந்தது. வறுமை எல்லை கண்டுவிட்ட உழவனே, இந்த பூமி தந்தது உன் உழைப்பில் வந்தது. வறுமை எல்லை கண்டுவிட்ட உழவனே, நீ வாழ போகும் நேரம் எப்போ சொல்லடா, சொல்லடா நீ சொல்லடா. ஒன்று சேர்ந்து செல்வோம், உறுதியாக வெல்வோம். தோழனுக்கு தோள் கொடுத்தும் இன்பம் காண்போம்.